Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல 14/4/2024 அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. 17/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். 21/4/2024 அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா 12 மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது 21ஆம் தேதி. அன்றைக்கி உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்குது பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். 22/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர.
அழகர் கோவிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாமல் நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை 21ஆம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது. 22ஆம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. 23/4/2024 அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில் அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால் மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள்மூட்டிடுறார். கல்யாணம் ஆகிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த 23/4/2024 சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமாக ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்திருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். 3/5/2024 அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற 63 நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். 10/5/2024 அக்ஷய திருதியை அன்னைக்கு 10/5/2024 அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். 12/5/2024 அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
29/4/2024 அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். 30/4/2024 அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். 2/5/2024 அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். 3/5/2024 அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். 3/5/2024 அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து 21 நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9/5/2024 அன்னைக்கு கேரளாவில் திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாசத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்போ சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காராளுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரோதி வருடம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாதத்தில் உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றில நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதேமாரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். உற்றார் உறவினர்களின் மூலம் சில குழப்பங்கள் வந்து நீங்கும். அதேமாரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பூமி வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். பூமி, மனை இந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு யோகம் உண்டாகும். 22/4/2024லேருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாக 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். மனசுல குழப்பங்கள் அதிகமாகும். எடுக்கிற காரியங்கள் சற்று தடை தாமதமாகலாம். குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள் இருந்தாலும் சில நேரங்களில் சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் அருமையாக அமையும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். 7, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உச்சமடைஞ்சு சஞ்சரிக்கிறார். அதனாலேயே இன்னைக்கு வாழ்க்கை துணை மூலமா சில நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில செலவுகள் எதிர்பாராமல் இருந்தாலும் சில நன்மைகளும் இருக்கத்தான் செய்யும். 25/4/2024லேருந்து இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பகைருன்னு ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். உத்தியோகத்தில் பரபரப்பான ஒரு சூழல் இருக்கும். பொறுமையாக ஒவ்வொரு வேலையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அற்புதமாக இருக்கும். பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காமல் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அதேமாரி உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகலாம். அதனால் எடுக்கிற காரியங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
8, 11 கூடிய அதிபதி புத பகவான் பஞ்சமஸ்தானத்தில் நீச்சமடைந்து செஞ்சரிச்சாலும் சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சு இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் உண்டாயிடுறது. அதனாலேயே உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பா, அவ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதேமாரி உத்தியோகத்தில் சில பொறுப்புகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கு அருமையாக அமையும். 6/5/2024 இந்த புத பகவானும் பகைரோட ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வந்துடுறதுனால உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். திடீர்னு திருப்பங்கள்லாம் உண்டாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமாங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். அற்புதமாக நடக்கும். நல்ல முன்னேற்றம். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்லது, ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் சிறப்பான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு அமையும். ஜீவனாதிபதி சூரிய பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் உச்சமடைஞ்சு செஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு முழுவதும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். தைரியம் அதிகமாக இருக்கும். உத்தியோகம் அப்படிங்கும்போது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பரபரப்பாக இருப்பீங்க. ஏன்னா ஜீவனாதிபதியே சூரிய பகவான் உச்சமடைஞ்சு செஞ்சிருக்கிறார். மனசுல தைரியம் அதிகமாக இருக்கும். எதை எடுத்தாலும் உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். உடல் ஆரோக்கியமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் வேலை, தொழில் வியாபாரம் அப்படின்னா புதுசாக பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலையும் கேது பகவான் லாபஸ்தானத்திலையும் இருக்கார். ஓரளவுக்கு உங்களுக்கு ராகுவால ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் கேது அதை நிவர்த்தி பண்ணுவார். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்க மனசுல இருக்கிற குழப்பத்தை நீக்குவார். சில நேரங்களில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற ராகு குழந்தைகளின் மூலம் சில குழப்பத்தை கொடுப்பார். ஆனால் கேது பகவான் இது இல்லப்பா வாழ்க்கை, நீ கவலைப்படாத, நீ கவனமா இரு அப்படின்னு சொல்லி ஒரு ஞானத்தை கொடுப்பார். சில பேருக்கு இந்த புனித தலையாத்திரை, குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த கேது பகவான் அற்புதமாக கொடுப்பார். அதனாலேயே மனசுல ஒரு இந்த சஞ்சலங்கள் குறையும். இந்த வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளியூர்ல போய் படிக்கணும், வெளிநாட்டுல போயிட்டு வேலை பார்க்கணும், வெளிநாட்டுல போயிட்டு கல்வி பயிலணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். 2, 5 கூடிய அதிபதி குரு பகவான் பகைருண ரோகஸ்தானமாக்கிய 6ஆம் இடத்துல இருக்கார். உத்தியோகத்துல திடீர்னு திருப்பங்கள்லாம் ஏற்படலாம். அதே மாதிரி சக ஊழியர்களே பின்னாடி குண்டூசியை வச்சு அப்படியே பலன் நோண்டுவாங்க. அதுவும் நீங்கள் விழற மாதிரி. அப்போ பாருங்க, அப்போ எவ்வளவு நேக்காக வேலை செஞ்சுருக்காங்கன்னு நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்.
கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனாலும் குருவோட பார்வைங்கும்போது 5ஆம் பார்வையை 10ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையை 12ஆம் இடத்தையும், 9ஆம் பார்வையை 2ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால என்னென்ன செலவுகள் வருதோ அதுக்குண்டான வருமானங்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் இருந்தாலும் தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் இருந்தாலும் ஒரு நல்ல உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். 1/5/2024லேருந்து இந்த குரு பகவான் அற்புதமாக களத்திரஸ்தானத்துக்கு வந்துடுவார். நம்மளோட குரு பயிற்சியில் பக்காவாக போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த மாத பலன்லேயும் உங்களுக்கு சொல்கிறேன். மனசில் இருந்த கஷ்டங்கள் குறையும், ஒரு நல்லதெல்லாம் நடக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இருந்த தடை தாமதங்கள்லாம் விலக ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க, அந்த வரன் அமையலை, இப்போ அமையும். நல்ல குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா டும் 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 தான். அதேமாரி குருவோட பார்வைங்கும்போது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல விழுறது தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தபடியாக உங்கள் ஜென்மராசியிலே விழுறது மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்த பார்வை உங்களோட உடன்பிறப்பு ஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தில் விழுறதுனால உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். 3 4 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. சசயோகம் இருக்கு. 1 4 7 10 சனி பகவான் இருந்தால் பஞ்சமகா புருஷ யோகத்துக்கு கேந்திரஸ்தானங்களில் இருந்ததுன்னா சசயோகம்னு பேர். அந்த வகையில் யோகம் இருக்குது அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். மனசில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கத்தான் இருக்கும். அதேமாரி உங்களோட முயற்சிகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பயணங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கை கூட உண்டாகும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும் திட்டம் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா எம்பெருமான் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். அடுத்தபடியாக துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ண பண்ண ராகுவால் உங்களுக்கு வரவேண்டிய சில பிரச்சனைகள், வரக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். வரவேண்டியதும் நீங்கும், வரக்கூடியதும் நீங்கும், வந்ததும் நீங்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண பண்ண இந்த சசயோகம் ஒர்க் அவுட் ஆகும். அர்த்தாஷ்டம சனியோட தாக்கம் கொஞ்சம் குறையும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் குரோதி வருடம் சித்திரை மாதம் அற்புதமான சிறப்பு மிக்க மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.